My family, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் மார்னிங் விடியிறப்போ வந்து இந்த ஏரியா எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுவும் இந்த பனி டைமுக்கு அதுக்கும் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் மதியம் என்ன சமைச்சோம் அதெல்லாம் வந்து அப்படியே பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ்வை மேலும் மேலும் கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். அந்த காலையில் நீங்கள் இப்போ வீடியோ பார்க்குறது எப்படி இருக்குது அப்படின்றத எனக்கு மறக்காமல் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். அப்போ தான் வந்து ஈவினிங் டைமில் இங்கே எப்படி இருக்குது அப்படின்றத அதையுமே நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன் நான். இப்போ வாங்க வீடியோ போய் பார்க்கலாம்.
ஹரிக்கு வந்து காலையிலே சேமியா உப்புமா பண்ணியாச்சுங்க. சார் வந்து இன்றைக்கி ரொம்ப அழுகுறாரு குளிருதுன்ட்டு. பார்க்கலாம் வெளியே கிளைமேட் எப்படி இருக்குன்ட்டு. வாங்க போகலாம்.
மேல இருக்கானே.
ஏ ப்ரஷ் பண்ணுடா. நம்மளோட செடியெல்லாம் கேட்டுட்டு இருந்தீங்கல்ல, இங்கே பாருங்கள், ரொம்ப வாடி வாடி போகுது. ஏன் என்ன ரீசன் தெரியல. காலையிலே இயற்கையாக குருவி சத்தங்க எப்படி கேட்குது பாருங்க. அந்த மரத்தில் இருக்குது. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இயற்கையாக சவுண்ட் கேட்குது. அதுக்கப்புறம் நம்மளுடைய மல்லி செடியும் புதினா செடியும், மல்லி ஃபுல்லாக படுத்துடுச்சு சரிங்களா. புதினா அழகாக வந்திருக்கு. இதுதான் எங்கள் வீட்டு தெரு. எப்படி பனி பெய்யுது பார்த்தீங்களா? தண்ணி சொட்டுது தலையில்.
நம்ம மீதியை வந்து அரிய ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு வந்து நம்ம அதுக்கப்புறமா வீடியோ எடுக்கலாம். ஏன்னா இப்போ வந்து டைம் ஆகுது. அதனால் வந்து இவங்க வந்து என்ன பண்ணிட்டு வராங்கன்னா பூ பறிச்சுட்டு வராங்க. என்ன இங்கே காலையிலே எல்லோரும் எந்திரிச்சோடனே பூ தான் பறிக்க போவாங்க. என்ன இந்த மாதிரி பூ பறிச்சுட்டு வராங்க இவங்க. எந்திரிச்சிட்டு மூஞ்ச கழுவிட்டு இவங்களுக்கெல்லாம் என்ன வேலைன்னா காலையிலே பூ பறிக்கணும், அதுதான் வேலை. எவ்வளோ பனி பெய்யுது பார்த்தீங்களா? இப்போ தான் அப்படியே ரொம்ப பனி பெய்யுது. அந்த பக்கம் போயிட்டு பார்க்கலாம். இந்த பக்கம் போனால் ஹரி டியூஷன் போகிற இடம், அதுக்கப்புறம் எங்கள் சின்ன மாமியார் வீடு, அந்த கொல்லிக்கு போகிற வழி இது. இது ஒரு பக்கம் கொல்லிக்கு போகிற வழி இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம அண்ணி வீட்டுக்கு போகிறது, மார்க்கெட்டுக்கு, புனப்பனா மார்க்கெட்டுக்கு போகிறது, அதெல்லாம் இந்த பக்கம் இருக்குது. நம்மளுடைய தண்ணி இடம் பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது. இதெல்லாம் பார்த்தே ரொம்ப நாள் ஆகுதுல்ல, இப்போ தண்ணியெல்லாம் வத்திடுச்சு. காலையிலே எவ்வளோ நல்லா இருக்குல்ல, உண்மையாக சொல்கிறேன், சூப்பராக இருக்குது பனி பெய்யறதுக்கு அதுக்கும். பார்த்தீங்களா, காலை பொழுது இப்படி தான் இருக்குது இங்கே. நல்லா பனி மூட்டமாக நம்மளுடைய தண்ணி இடம். அங்கே வந்து காய்கறி போட்டிருக்காங்க. பட் என்ன காய்கறி போட்டிருக்காங்க அப்படின்றது தெரியல எனக்கு. ஏன்னா அதை பார்க்கல, போகல, நான் அந்த பக்கமே போகல. நம்மளுடைய வாழை மரமும் ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. எப்படி பண்ணி பார்த்தீங்களா? இப்போ நான் வீடியோ எடுக்கிறேன், 6:30 மணிக்கு வீடியோ எடுக்கிறேன். என்ன 6:30 மணிக்கே எப்படி இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காய்கறி போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள், பார்த்தீங்களா? அங்கே அழகாக ரெண்டு குருவி பறந்தது.
போகணும் ஒரு நாளைக்கு நம்ம. இப்போ தான் கொஞ்சம் நல்லாயிடுச்சு இல்லை, இடம்லாம் கிளியர் ஆகிடுச்சு இல்லை. இதுக்கப்புறம் நம்ம தண்ணி இடத்த, அதுக்கப்புறம் நம்ம இதுவெல்லாம் போய் காமிக்கிறேன். இது வந்து எங்கள் சின்ன மாமியார் வந்து என்னமோ போட்டு வச்சுருக்காங்க, கத்திரிக்காய் போட்டு வச்சுருக்காங்க. அப்புறம் என்ன போட்டிருக்காங்கன்னு தெரியல. இது அவங்களுடைய தண்ணி இடம், எங்கள் சின்ன மாமியார் வீட்டு தண்ணி இடம். பார்த்தீங்களா? பாருங்கள் எப்படி பனி பெய்யுதுன்ட்டு. இது வந்து நம்ம எப்போவுமே நார்மலாக சிவன் கோவிலுக்கு போகிறோம்ல, அந்த இடம். நிஜமாக இவ்வளோ பனி பெய்யுதான்றது எனக்கே தெரியாது. அங்கே நெல் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. ஏன் எனக்கு தெரியாதுன்னா வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால வந்து எனக்கு தெரியல. பார்த்தீங்களா எவ்வளோ இருட்டாக இருக்குதுன்ட்டு. சரி, ஓகே, இதுக்கு மேலே வந்து நம்ம போயிடலாம் வாங்க. காலையிலேயே அந்த குருவி சத்தம்லாம் கேட்கும்போது அப்படியே மனசுக்கு அவ்வளோ ஒரு இனிமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. என்ன உண்மையாக கிராமத்து வாழ்க்கை கிராமத்து வாழ்க்கை தாங்க. ஏன்னா இங்கேயுமே ஒரு சில பேர்லாம் வாக்கிங் போவாங்க, நான் பார்ப்பேன். தினமுமே ஒரு குட்டி பையன், என்ன மிஞ்சி போனால் அவனுக்கு ஒரு 5 வயசு இருக்கும். ସେ ଭିଡ଼ିଓ ଉଠେଇକି ଆସିଛି କୁଡ଼ି। ହଁ, ସେ ଶୀତ ଦିନ ନା, ସେ ଭିଡ଼ିଓ ଉଠେଇକି ଆସିଛି। எங்கே போயிட்டு வரேன்னு கேட்குறாங்க, அந்த பக்கம் எங்கே போயிட்டு வரேன்னு கேட்குறாங்க. அந்த பையன் அவங்க தாத்தா வாக்கிங் போவார். அவங்க தாத்தா கூட அவனுமே அவ்வளோ ஒரு அழகாக வாக்கிங் போவான் காலையில். எனக்கு பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கும். நம்மலாம் எரும மாடு மாதிரி வயசு இருந்து நம்மலாம் வாக்கிங் போகாமல் இருக்கோமே அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு 2-3 பேர் போவாங்க. எங்கள் வீட்டு சைட்லேருந்து ஒரு 3 பேர் போவாங்க. பூனை அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாமா? உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. அவங்க வந்து அங்கே பாருங்கள் போயிட்டாங்க. அவங்க வந்து கொஞ்சமாக சாணி எடுத்து தண்ணியில் சும்மா கொஞ்சமாக அப்படியே தண்ணி இப்போ நம்ம தண்ணி எப்படி ஒருத்தவங்க மேலே தெளிப்போம், அந்த மாதிரி வந்து இங்கெல்லாம் வந்து வாசலுக்கு தண்ணி தெளிப்பாங்க. என்ன பார்க்கவே நல்லாயிருக்கும். 3 பேர் வாக்கிங் போவாங்க. ஆனால் நான் வந்து இது வரைக்கும் இங்கே வாக்கிங் போகணுன்னு நினைப்பேன். பட் டைமிங் கிடைக்க மாட்டேன்னுது, அதனால் வாக்கிங் போக முடியல. ஆனாலும் இருந்தாலும் பார்க்கலாம், இந்த பனி சீசன் முடியட்டும், அதுக்கப்புறம் போகலாம். நீங்களாம் நினைப்பீங்க குளூரில் பழுக்குது அப்படின்னு. எனக்கு பேக்ரவுண்டில் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. என் துணியெல்லாம் சில்லுன்னு ஆயிடுச்சு. நான் மாட்டுன்னு அப்படியே பேசிகிட்டே வந்துட்டு மேலே எதுவுமே போடாமல்.
இப்போ வீட்டுக்குள்ளே போய் ஹீட்ரு போட்டு கொஞ்சம் நேரம் நின்றுட்டா சரியாக போயிடும். ஹரி என்ன பண்ணுறான்னு தெரியல, கிளம்பவே இல்லை இன்னும். இன்றைக்கி வேன் கொஞ்சம் லேட்டாக வருன்றதுனால நான் வீடியோ எடுக்கிறேன் காலையிலே. வீட்டுக்கு போயிடலாம், ஓடி போயிடலாம். என்ன பண்ணுற? என்ன டிராயிங் பண்ணியிருக்கீங்க? ஓ, ஆப்பிளா? ஆப்பிள், மாம்பழம், குருவி தலைகீழ தொங்க விட்ட மாதிரி இருக்கிறது தான் ஆப்பிள், மாம்பழமா? வேற வீடு.
வீடு இது.
அது என்னது?
இதா.
அது மேலே.
இதா.
அதுக்கு கீழே அது.
இதா.
அதுக்கு கீழே ஏதோ படிக்கட்டு மாதிரி இருக்கே.
இதா.
ஆ.
இது மேல.
ஓ, மொட்டை மாடிக்கு போகிற படிக்கட்டு. ஓகே ஓகே, சரி, ஓகே, சாப்பிடுங்க.
இது சொல்லியா?
அது என்னது?
இது
ம்.
இது இது கலர் பண்ணுவால.
ஓ.
எப்படி எப்படி கலர் பண்ணிட்டு எப்படி இது குட்டு.
ஆ. சரி, ஏதோ ஒன்று நீ ஏன் வர?
இருக்குல்ல.
ஓஹோஹோ.
இது மாதிரி பண்ணுவால.
ஆ, சரி, ஓகே, வா, ஸ்கூல் கிளம்பு, ஓடியா ஓடியா. ஒருத்தன் மலை விரித்தன் என ஒருத்தன் மயில் மறுத்து வேலே. திருத்தணியில் உரித்தருளும் ஒருத்தன் மலை விரித்தன். வாரத்துக்கான வெத்தலை தீபம். என்னால் ஃப்ரெண்ட்ஸ் காலையில் 6 டு 7 போட முடியல. அதனால் 1 டு 2 ஓர டைமில் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 1 மணிக்கு கரெக்டாக 1:10 ஆக போகுது. நான் வந்து அந்த ஓர டைமில் நான் வந்து போட்டுட்டேன். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இன்னைக்கு ரொம்ப அழகாக இருக்காரு. என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு. ரொம்ப ஜெகஜோதியாக இருக்காரு. எல்லாரும் நினச்சது நடக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? மதியம் சாப்பிட்டுட்டீங்களா? இன்றைக்கி நான் என்ன சமைச்சிருக்கேன் அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். ரொம்ப பெருசாலாம் இல்லை. காலையில் என்னால் வெத்தலை தீபம் போட முடியல. அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா மதியம் 1 டு 2 அந்த ஓர டைமில் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதியம் போட்டேன். காலையிலேருந்து சாப்பிடல. இப்போ மதியத்துக்கு சிம்பிளாக வெத்தலை தீபம் போட்டுட்டு என்ன சமைச்சேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க, காமிக்கிறேன் உங்ககிட்ட. பார்த்தீங்களா, சாமிக்கு வைக்கிறதுக்காக பால் பாயசம் வந்து, பால் பாயசன்ற பாஸ்தா போட்டு நான் வந்து பாயாசம் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் மதிய சாப்பாட்டுக்கு வந்து தக்காளி சாதம் தான் நான் பண்ணியிருக்கேன். காய்கறியே போடலை, பிரிஞ்சி தான். நான் காய்கறி போடாமல் நான் வந்து வெறும் தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் மட்டும்தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்பளம். இப்போ வந்து நம்ம அரிக்கு சாப்பாடு கொடுத்துடலாம் கலரி.
இப்போ வந்து சாப்பாடை வந்து நம்ம கலரிடலாங்க.
வா, வாசனை வர்றாமா?
ம்.
வாசனை வர்றேன்.
உனக்கு வாசனை வருதா?
அப்பா, சாப்பிடணும்.
அவ்வளோ பசி சாருக்கு.
ஆமா, தெரிய மாட்டேங்குமா?
ம்.
தெரியுது.
நீங்கள் போய் உட்காந்து சாப்பிடுங்க போங்க.
பம்பரம்.
பப்படம் தரேன்.
இரு இரு, எப்படி தானே? எப்படி தானே?
நீ சாப்பிடுவ ஃபஸ்ட்டு. சாப்பிட்டு எப்படி இருக்கு, சாப்பாடு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
அக்கறை பம்புறங்க.
ସେଇଟା ରଖିବ, ନିଅ, ଏଇଟା ରଖିବ।
பம்புற பத்து சாரி காசாரி பம்புங்க.
ସେଇଟା ରଖିବ பப்படம். அப்பளம் தனியாக சாப்பிட போகிறான். நாங்கள் சாப்பாடு கூட சாப்பிட்லையா அவன். அதனால் சாப்பாடு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறீங்களா?
இருங்க.
இன்னைக்கு எக்ஸாம் எப்படி எழுதுனீங்க இங்கிலீஷு?
சூப்பரா எல்லாமே.
சூப்பராக எழுதுனீங்களா? சரி, சாப்பிட்டு சொல்லுங்கள். போ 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 போ. ஃபேன் போட்டோமா? போட்டுக்கோங்க, ஃபேன் ஏறி போட்டு வாங்க. ஃபேன் போடுங்க.
பாகுபலியா.
நல்லா மூஞ்சிலி மாதிரி இருந்தீங்கன்னா பாகுபலியா. வாங்க, கீழே இறங்குங்க டக்குன்னு.
யா யா.
என்ன பண்ணுறீங்க?
ஆ, சித்தம் அது.
இப்போதான் அது சாப்பாடு சூடாக இருக்குது. நீங்கள் அப்புறம் குளிருதுன்றீங்க. நான் என்ன தான் பண்ணட்டும்?
ஆ, இது போட்டுறேன்.
ஹீட்டரும் போடுவாங்க, ஃபேனும் போட்டுப்பாங்கல்ல.
ஆமா.
சாப்பிடுங்க. சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நல்லா இருக்கா? சரி, அம்மா உங்களுக்கு ஸ்கூலுக்கு சமைச்சு கொடுக்கறனா சமைச்சு கொடுக்கலையா? என்னென்ன சமைச்சு தரேன்?
பாஸ்தா, மேகி, உப்புமா, சிமை.
ஆ. ஆ. ம்.
எல்லாம் தரேன்.
சரி, ஏன்னா நிறைய பேர் நான் அரிக்கு சமைச்சு கொடுக்க மாட்டேன்றேன்னு சொல்கிறாங்க. அதனால் கேட்குறேன்.
ஓகே.
பொய் சொல்லாமல் சொல்லு, அம்மா சமைச்சு தரேனா?
ஆமா, பண்றிய.
பண்ணுறேனா? சரி, ஓகே, சாப்பிடுங்க.
சித்தம் ஓகே.
சரி, கொஞ்ச நேரம் சாப்பாடு ஆறட்டும், அதுக்கப்புறம் ஃபேன் ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ எல்லாரும் சாப்பிட சொல்லுங்க.
வாங்க சாப்பிடலாம்.
சரி, ஓகேங்க, நாங்கள் சாப்பிட்றோங்க.
1, 2, 3.
வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கோம் நம்புறேன். பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ் மேலும் மேலும் கொடுங்க. பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. வேறு ஒரு வீடியோவில் பார்க்குறேன். Bye, love you.